நம்ம எத்தனையோ வேண்டுதல்களை பார்த்திருக்கோம். மொட்டை அடிப்பது, அலகு குத்துவது, காவடி எடுப்பது, தீ மிதிப்பதுன்னு நிறைய நேர்த்திக்கடன்கள் இருக்கு. இது எல்லாமே வேண்டுதல்கள் நிறைவேறினதும் செய்யற ஒரு நேர்த்திக்கடனா மட்டும் செலுத்தாம இறைவனுக்கு நம்மளை நாமே அர்ப்பணிக்கிற ஒரு விஷயமாகவும் இந்த நேர்த்திக்கடன்களை நம்ம பார்க்கிறோம். ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி நீங்க எங்கேயுமே கேள்விப்படாத, கேட்கறதுக்கும் பாக்குறதுக்குமே ஒரு அச்சத்தை தரக்கூடிய ஒரு நேர்த்திக்கடனை இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் செய்யப்படுது. இறந்தவங்களுக்கு மட்டும்தான் பாடை என்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்துவாங்க. உயிருள்ள ஒருத்தர் அந்த பாடையில படுத்து இறந்தவங்களை எப்படி நாலு பேர் தூக்கிட்டு போவாங்களோ அதே போல இவங்களையும் நாலு பேர் தூக்கிட்டு போவாங்க. அதையே தான் இந்த கோவில்ல நேர்த்தி கடனா செய்யப்படுது. இந்த விசித்திரமான வேண்டுதல் செய்யப்படுற அற்புத கோவில் தான் பாடைக்கட்டி மாரியம்மன் கோவில். பாடைக்கட்டி மாரியம்மனுடைய முழு வரலாற்றையும் பிறகு இந்த விசித்திரமான வேண்டுதலை ஏன் செய்யறாங்க என்பதையும் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். தோஷ பாதிப்புகளோ அல்லது வேறு காரணங்களோ திருமணமோ குழந்தை பேரோ கிட்டாதவர்கள், அம்மை கண் நோய் முதற்கொண்டு உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்பட்டவர்கள் வரை இந்த அம்மனை வழிபட்டு குணமடைந்தவர்களின் பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. பாடை காவடி வழிபாடுகளை ஏற்பதுதான் இந்த மாரியம்மன் கோவிலின் சிறப்பாகும். அதனால்தான் பாடை கட்டி மாரியம்மன் என்ற சிறப்பு பெயரால் இந்த அம்மன் அழைக்கப்படுகிறார். வலங்கைமான் வரதராஜம்பேட்டை தெருவில் சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னர் காதக்கவுண்டர் என்பவர் வசித்து வந்தார். அவரது மனைவியின் பெயர் கோவிந்தம்மாள். இருவரும் இறைபக்தி மிக்கவர்கள். காதக்கவுண்டர் விவசாய வேலை செய்து வந்தார். அவரது மனைவி பக்கத்து கிராமங்களுக்கு சென்று தின்பண்டங்களை விற்பனை செய்து வருவார். அன்று ஒரு நாள் வியாபாரத்திற்காக புங்கஞ்சேரி என்ற ஊரிற்கு கோவிந்தம்மாள் சென்றிருந்தார். அன்று வெள்ளிக்கிழமை. நல்ல வியாபாரமும் நடந்தது. எல்லாமே இறையருள் என்று எண்ணிக்கொண்டு மகிழ்ச்சியாக அங்குள்ள ஒரு குளத்திற்கு குளிக்க சென்றார் கோவிந்தம்மாள். அப்போது ஓர் அந்தணரும் அவரது மனைவியும் தங்கள் குழந்தையோடு அங்கிருந்த அலங்காத்த ஐயனார் கோவில் பக்கம் போவதை பார்த்தார் கோவிந்தம்மாள். குளித்துவிட்டு கரையேறிய பின்னர் ஐயனார் கோவில் பக்கம் இருந்து ஏதோ குழந்தை அழும் சத்தம் கேட்டது. கோவிந்தம்மாளும் உடனே விரைந்து போய் அங்கு பார்த்தார். அங்கு பெண் குழந்தை ஒன்று அழுது கொண்டிருப்பதையும் இவர் கண்டார். அதற்குள் தெருக்காரர்களும் அங்கு ஓடி வந்தார்கள். குழந்தையை கொண்டு வந்து விட்டவர்களை தேடி பார்த்தனர். ஆனால் அங்கு யாருமே கண்களுக்கு தென்படவில்லை. அழுது கொண்டிருந்த அந்த குழந்தையை கோவிந்தம்மாள் தூக்கினாள். அவர் தூக்கியதுமே குழந்தை அழுவதை மறந்து அழகாக சிரித்தது. அக்குழந்தையின் தெய்வீக அழகை பார்த்து அத்தெருவாசிகள் அனைவரும் அக்குழந்தையை தாமே வளர்க்க வேண்டும் என்று போட்டியிட்டனர். கடைசியாக அந்த தெரு நாட்டாமைக்காரர் வளர்ப்பார் என்று முடிவுக்கு வந்தார்கள். தனக்கு குழந்தை கிடைக்கவில்லை என்ற வருத்தத்துடன் கோவிந்தம்மாள் வீடு திரும்பினார். இந்நிலையில் அக்கிராமத்தில் கோழிகளும் ஆடுகளும் திடீரென இறக்க தொடங்கியது. பலருக்கு அம்மை நோயும் வந்தது.
ஐயனார் கோவிலில் கிடைக்கப்பெற்ற அக்குழந்தைக்கும் அம்மை நோய் வார்த்தது. இந்நிலையில் ஒருவர் மீது ஆவேசம் வந்து அந்த பெண் குழந்தையை கோவிந்தம்மாளிடம் கொடுத்துவிட வேண்டும், அப்போதுதான் இந்த ஊர் நலம் பெறும் என்று கூறினார். உடனே கோவிந்தம்மாளை அழைத்து குழந்தையை கொடுத்து விட்டார்கள். குழந்தையை எடுத்து வந்து சீதலா என பெயரிட்டு கோவிந்தம்மாள் வளர்க்கவும் ஆரம்பித்தார். ஆனால் கடுமையான அம்மை நோயால் மூன்றாம் நாளே அக்குழந்தை இறந்துவிட்டது. இதனால் ஆறா துயரமடைந்த கோவிந்தம்மாளும் அவர் கணவரும் குழந்தையின் உடலுக்கு இறுதி சடங்குகளை செய்து தங்கள் வீட்டு கொல்லையிலேயே அடக்கம் செய்துவிட்டனர். சிலர் அந்த குழந்தை ஏழரை ஆண்டுகள் கோவிந்தம்மாள் வீட்டில் வளர்ந்து பல அற்புதங்களை செய்த பின்னரே இறந்ததாக கூறுகிறார்கள். பின்னர் அங்கிருக்கும் குடமுருட்டி ஆற்றில் நீராடிவிட்டு வருவோரில் சிலர் கோவிந்தம்மாள் வீட்டு கொல்லைப்புறம் வந்தபோது ஆவேசம் வந்து ஆடினார்கள். அவர்கள் நான் தான் மாரியம்மன் என்றும், குழந்தை வடிவில் இங்கு நானே வந்தேன் என்றும், என்னை வழிபடுவோருக்கு அருள் புரிவேன் என்றும் கூறினார். அதன்படி குழந்தை சமாதி இருந்த இடத்தில் கீற்று கொட்டகை போடப்பட்டது. மக்கள் தினந்தோறும் வந்து வழிபட தொடங்கினர். சில நாட்களுக்கு பிறகு அங்கே கோவிலும் எழுப்பப்பட்டது. அன்று முதல் இது சீதலாதேவி மகாமாரியம்மன் கோவிலாக பெயர் கொண்டு விளங்குகிறது. குடமுருட்டி ஆற்றின் தென்கரையில் கிழக்கு நோக்கி ஸ்ரீ சீதலாதேவி மகாமாரியம்மன் ஆலயம் என்ற பாடைக்கட்டி மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு திருத்தலத்திற்கும் தனிப்பட்ட சிறப்பு உண்டு. வலங்கைமான் மகாமாரியம்மன் கோவிலின் சிறப்பே பாடை காவடி எடுப்பதுதான். முன்னூறு ஆண்டுகள் பழமையான இத்திருக்கோவிலில் ஆவணி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் தெப்போற்சவத்தின் போது, பங்குனி மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் பாடைக்காவடி திருவிழாவின் போதும் பிணம் போல் பக்தர்கள் பாடையில் படுத்துக்கொண்டு அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துவது வெகு விமரிசையாக நடைபெறுகிறது. காண்பதற்கு மிகவும் அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் பங்குனி மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை பெரிய அளவில் பாடைக்காவடி நேர்த்திக்கடன் திருவிழா நடைபெறுகிறது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்துகிறார்கள். பெரும் நோய் பாதிப்பில் உள்ளவர்கள், பெரிய விபத்துகளை சந்தித்தவர்கள் அதிலிருந்து தம் உயிர் காத்திட வேண்டி சீதலாதேவி மகாமாரியம்மனை மனதார வேண்டிக் கொள்கிறார்கள். பின்னர் தம் நோய் குணமடைந்ததும் இக்கோவிலுக்கு வந்து பாடை காவடி எடுப்பதை வழக்கமாக கொண்டுள்ளார்கள். அதன்படி அதிக அளவு பக்தர்கள் பங்குனி பெருவிழாவின் போது எட்டாம் நாள் பாடை காவடி திருவிழாவின் போது பாடை காவடி எடுத்து தங்களுடைய நேர்த்திக் கடனை நிறைவேற்றுகிறார்கள். அப்போது நோயிலிருந்து குணமடைந்தவர்களை ஆற்றில் குளிக்க வைப்பார்கள். பின்னர் அவர்களுடைய நெற்றியில் திருநீறு பூசி பச்சை பாடையில் படுக்க வைத்து உறவினர்கள் நான்கு பேர் சுமந்து வருவார்கள். ஒருவர் முன்னால் தீச்சட்டி ஏந்தி வர வலங்கைமான் நகரின் முக்கியமான வீதிகளின் வழியாக பாடைக்காவடி கோவிலுக்கு வந்து சேரும். கொல்லிச்சட்டி எடுக்க வேண்டிய முறை உள்ளவர் அதனை எடுத்துக்கொண்டு முன்னால் வருவார். அதனை தொடர்ந்து கோவிலை பாடைக்காவடி மூன்று முறை வலம் வரும். பிறகு கொடிமரத்தின் முன்பாக பாடைக்காவடி இறக்கி வைக்கப்படும். பூசாரி பாடையில் படுத்திருப்பவருக்கு திருநீறு பூசி அவரை எழச் செய்வார். இதைத் தொடர்ந்து பாடைக்காவடி எடுத்தவர் அம்மனுக்கு அர்ச்சனை செய்து தன் நேர்த்திக் கடனை நிறைவேற்றுகிறார். இத்திருவிழாவின் போது நூற்றுக்கணக்கானோர் பாடைக்காவடி எடுப்பார்கள். குழந்தைகளை தொட்டில் காவடியில் சுமந்து வரப்படுவர். இத்திருவிழாவில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் பக்தர்கள் வந்து கலந்து கொள்கிறார்கள்.
பாடை காவடியுடன் ரத காவடிகள், அலகு காவடிகள், பக்க அலகு காவடிகள், பால் அலகு காவடிகள் என பல வகையான காவடிகள் காலை முதல் வந்து கொண்டே இருக்கும். பாடைகளில் படுத்திருப்போர் வாய் கட்டி உடலில் கயிறு கட்டி பாடை காவடி எடுக்கும் பக்தர்களை பார்க்கும்போது அன்னையின் மேல் மக்களுக்கு இருக்கும் நம்பிக்கை எத்தகையது என்பதும் சீதலாதேவி மகாமாரியம்மன் அருட்பெருங்கடலாக விளங்குகிறார் என்பதையும் தெளிவாக அறிந்திட முடியும். இக்கோவிலில் விநாயகர், இருளன், பேச்சியம்மன், வீரன், வீரனுடைய தேவி ஆகியோரும் சுதை சிற்பங்களாகவும் அர்த்த மண்டபத்தில் உற்சவ திருமேனிகளும் உள்ளது. விமானத்துடன் கூடிய சதுர வடிவ கருவறையில் ஸ்ரீ சீதலாதேவி மகாமாரியம்மன் இடது காலை மடித்தும் வலது காலை தொங்கவிட்டும் அமர்ந்த திருக்கோலமாக காட்சி தருகிறார். பிரகாரத்தில் தல விருட்சமாக வில்வமும் கோவிலின் தெற்கில் குளமும் உள்ளது. இக்கோவில் கும்பகோணம் நீடாமங்கலம் சாலையில் கும்பகோணத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் வலங்கைமான் வரதராஜம் பேட்டையில் அமைந்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு ஆன்மீக பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.